ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி சூரிய கிரகணம்னு சொல்றாங்களேம்மா, உண்மையாகவா? ஆமாங்க, அன்றைய தினம் சூரிய கிரகணம். ஆனா இந்தியாவுல, தமிழ்நாட்டுல, சென்னையில நமக்கு தெரியாது. அதனால அதற்கான முன்னேற்பாடுகள் எதையும் நம்ம செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது. அன்றைய தினம் அமாவாசையும் சேர்ந்து வருது. அதனால நாம அமாவாசை வழிபாடை எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் நாம செய்யலாம். அதே மாதிரி அன்றைய தினம் பெரியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் நீங்க அச்சம் இல்லாமல் நீங்க செய்யலாம். இந்திய நேரப்படி கிரகணத்துக்கான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா இரவு 9:15க்கு தொடங்கி அதிகாலை 2:30க்கு தான் முடியுது. அதனால இரவு நேரத்துல இந்த கிரகணம் அப்படின்றது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது அயல் நாடுகள்ல தெரியும். அயல் நாடுகள்ல உங்களுடைய நேரத்தை நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. இந்திய நேரத்தை நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய நேரத்தை இதை வச்சு நீங்க கணக்கு பண்ணி அந்த நேரத்தை நீங்க பாதுகாப்பா உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே இருங்க. சொல்லப்போனா அன்றைய தினம் அயல் நாடுகள்ல அந்த அரசு அவங்களுக்கான விடுமுறையை கூட அறிவிச்சிருக்காங்க. சரிங்க, நமக்கு கிரகணம் தெரியாது, எந்த ஒரு முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது.